நேம் போட்டு அது சரி.
ம். அதாவது இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் 1980க்கு தான் போக வேண்டும் அப்படின்ற
சார்.
மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
என்ன ஒரு எல்லாருமே நல்லா இருக்கு, அவ்வளோ.
ம். ம்.
ஆனால் தொழில் யார் கற்றுக்கிறதுக்கு, நானே வந்து ஒரு 20 வருஷமாக யாரையுமே கற்றுக்கிறதுக்கு விட்றதில்ல.
ம். ம்.
கஞ்சி கிடைக்காது, வேறு எதுனாச்சும் போய் பாருப்ப.
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை.
இது எதுக்காகங்க அது?
இது அதை ரஃப் நோட் பைண்டிங் கொடுத்துருக்காங்க.
ரஃப் நோட்டா?
ஆமாம், குழந்தைங்க வந்து பைண்டிங் கொடுத்து செஞ்சு வச்சுருக்காங்க.
ம். இந்த மாதிரி பைண்டிங்லாம் அப்பயே வந்ததா இல்லைங்களா?
ஆமாம், இல்லை, ஆமாம், அந்த இப்போல்லாம் பண்ண முடியாது.
இப்போ இதெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா printing press பிசினஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு தொழில். இன்றைக்கும் வந்து வேறு விதமாக printingpress வந்து இயங்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஐயா ரொம்ப அந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்க ஐயாட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
ஏன் வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க?
என் பேர் காதருங்க.
காதர்.
ஆமாம்,
எத்தனை ஆண்டுகளாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்டமாக ஒரு 60 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
60 வருஷமா. ஐயாவுக்கு வயசுங்க?
76.
76.
13 வயசில் வேலைக்கு சேர்ந்தேன். அந்த காலத்தில் வறுமை.
எங்கள் அப்பா வயசு உங்களுக்கு.
ஆ
சரிங்க. அந்த நம்ம பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் என்னென்ன வேலைகள் செய்வீங்க?
Printing press sir, அன்றைக்கெல்லாம் எழுத்து கோர்த்து தான் நாங்கள் செய்வோம்.
ம்.
இங்கிலீஷ் எழுத்துன்னா தனியாக இருக்கும். ABCD ஒவ்வொன்றும் தனித்தனி ஒவ்வொரு எழுத்து. அந்த ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்து தான் ஒரு லைன் கேதர் பண்ணும். தமிழ் வந்து 306 எழுத்து இருக்கும். ஒரு பேர் வேணுன்னா இந்த 360 குழி இருக்கும். எங்களுக்கு வந்து அது ஏன்னா ஏ குழிக்கு கை போகும், காணா காக்கு போகும், அந்த பானா பா ரா நான் தான் அதுக்கு குலுக்கி ஆட்டோமேட்டிக் எடுத்து நாங்கள் கம்போஸ் பண்ணுவோம்.
இல்லை இல்லை, நான் கேட்கணும்னு நினச்ச கேள்வி என்கிட்ட இருந்து நீங்கள் எடுத்து நீங்கள் அதுக்கு பதில் சொல்கிறீங்க, எப்படின்னு தெரில.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து இன்னைக்கு மாதிரி கம்ப்யூட்டர் கிடையாது.
ஆமாங்க, எழுத்து தனி
எல்லாமே வந்து எல்லாமே மேனுவல் தான். அதாவது கட்டையில் வந்து
கட்டையில் சார், ஈயத்தில் வந்து ஆமாம் தனித்தனி எழுத்துக்கள்
ஈயத்தில் வந்து ஆ ஆ இ ஈ அப்படி இருக்கும். ABCD வந்து அதுவும் இதில் இருக்கும்.
26 எழுத்து தனியாக இருக்கும்.
அதாவது இப்போ பேட் அப்படின்னு ஒரு வார்த்தை அடிக்கணும்னா பி எடுக்கணும், ஐ எடுக்கணும், ஆர் எடுக்கணும், டி எடுத்து ஒரு அட்டையில் கோக்கணும்.
ஆமாம், அத்தனை எழுத்து கோடு பண்ணுவோம். அட்டை இல்லைங்க, அதுக்கு தனியாக ஒரு கேலி வச்சுருவோம்.
கட்டை. ஆமாம்.
அதில் ஒவ்வொரு எழுத்து எடுத்து எடுத்து வைக்க வைக்க கான்னு வேணா கா எடுத்து எடுத்துருவோம்.
ஆ. ம். ம்.
அது பக்கத்தில் கால் வரணும்னா கால் வச்சுருவோம்.
ம்.
தா வேணால் தா குழி கை போயிடும், அது பாட்டுக்கு எடுத்து வச்சு அது மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் அப்படியே நாங்கள் அந்த லைனுக்கு தகுந்த மாதிரி கை போகும் எடுத்து பண்ணிடுவோம்.
ம்.
அது ஓட்டு மை போட மாட்டோம் அதில்.
அதில் வந்து மை போட்டு ஆ.
அதை வந்து பூரா முடிஞ்சதும் கட்டி ப்ரெஸ் பண்ணி பூரா வந்து இங்கே தடவி படித்து பார்ப்போம்.
ஆ. ம். ம். ஆ. ம்.
தப்பு இல்லாட்டி போனால் தப்பு இருக்கிற இடத்துல மாற்றிடுவோம். மாற்றிட்டு மிஷினுக்கு அது சைஸ் பண்ணி அது இன்னைக்கு இல்லைங்க.
ம். அது இருக்கா? ஏதாவது ஒன்று ரெண்டு காட்டுங்க.
எழுதி காமிக்கிறேன்.
என்ன சார் இது?
இது லெட்டர்ஸ் சார்.
எழுத்து காமிக்கிறேன். இதுதான் எழுத்துங்கக்கூடிய உருப்படி. இதை மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் தனித்தனியாக இருக்கும்.
ம். இதுதான். இந்த பாருங்க, இது வந்து இம் இம் தெரியுதுங்களா?
பெரியாமா இது இப்போ வந்து இம் ஒவ்வொரு எழுத்து தனித்தனியாக இருக்கும்.
இம். இது வந்து F, English letter F.
F Q.
ஆனால் அந்த எஃப் வந்து தலைகீழாக இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம், தலை இப்போ இருக்கு.
ஆ வந்து தலைகீழாக இருக்கும்.
நாங்கள் கரெக்டாக வந்துடும், சைட்டாக வந்துடும்.
நம்ம பிரிண்ட் பண்ணுறப்ப நேரில் வந்துடும். கரெக்ட். வாங்க போகலாம்.
இது வந்து ஏபிசிடி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ.
இந்த இண்டெக்ஸ் குத்துவாங்க லெஜர்களுக்கு வந்து நான் கட் பண்ணி அது சைடில் ஏபிசிடி குத்து அதுக்கு எடுத்து நான் எல்லாம் கிட்ட வந்து டன்னு கணக்கில் கொட்டிட்டோம்.
ம் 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 ம். ஆனால் எவ்வளவு தான் கஷ்டம் வந்தாலுமே அந்த இந்த பழசெல்லாம் தூக்கி போடுறதுக்கு மனசு வராதுல்ல.
ஐயா இல்லை சார், நான் அப்போ வச்சுருந்த மிஷின் இப்போ தான் இடம் இல்லைன்னு போட்டு தூக்கி போடுறேன். ரொம்ப வைக்கிறதுக்கு இடம் இல்லை, பாதுகாக்க முடியாது.
ம் ம்.
கிட்டத்தட்ட இது வந்து என்கிட்ட நான் 50 வருஷமாக இருக்கேன். 78ல் வந்தது இது.
78 நான் பிறக்கவே இல்லை.
இல்லை, 78ல் இதை நான் வாங்கினது.
ம் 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 ம்
காரணம் கேட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து இது வெறும் 4500 ரூபா.
ம்
இன்றைக்கி வந்து 1,00,000 ரூபா.
ம்
அன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தர் 10 மிஷின் மாற்றிடுவாங்க.
ம்
எனக்கு வந்து அன்னைக்கு வந்து இது வந்து நல்லா செய்யணும் கொடுக்கணும்னு அந்த கம்பெனிக்காரர் விருப்பப்பட்டு எனக்கு கொடுத்தாரு.
ம் ம். இது கட்டிங் மிஷின் தானே?
கட்டிங் பிரிண்டிங் மிஷின் போயிடுச்சு, எல்லாம் தாட்டிட்டோம்.
ஆ. இது ஆ ஆ. இப்போ அந்த அந்த லெட்டர்ஸ் பிரிண்ட் பண்ணுறது வேறு மிஷின் இல்லையா?
அது வேறு மிஷின்.
இது வந்து லேட்டஸ்ட்டு.
இது வந்து இப்போ விட்டா போயிடும் ஆட்டோமேட்டிக். அந்த மாதிரி ஃபிலிம் போட்டு அடிக்கிறது.
இது கம்ப்யூட்டரில் கொடுத்து பண்ணுறது ஃபிலிமா?
ஆமாங்க, இது வந்து எக்ஸ்ரே
அந்த எக்ஸ்ரே ஃபிலிமா? ஆ.
இதுதான் ஃபிலிம்
ம். இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி அடித்து கொடுக்குறீங்க, அடித்து கொடுக்குறீங்க.
அடிச்சிருவோம். ஆமாம், இது ஃபிலிம் வந்து இது ஃபிலிம் கம்ப்யூட்டரில் எடுத்து ஃபிலிம் எடுத்துடுவோம்.
ம் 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 ம். சரி.
கரண்டில் சூடு பண்ணி மிஷினில் விட்டால் பிரிண்ட் ஆகி வந்துடும்.
ஆ பிரிண்ட் ஆகி வந்துடும். ம் ம் ம்.
இதுதான் இதோடைய நிலை.
சரிங்கய்யா. இப்போ இந்த கட்டிங் மிஷினு முன்னாடியெல்லாம் எப்படின்னா புக்ஸு பைண்டிங் பண்ணுறதுக்கு சைடில் அந்த அட்டையோடு சேர்ந்து கட் பண்ணுவாங்க, கரெக்டு தானே?
ஆமாம்
அப்படி தானே? அதுக்கு பயன்படுத்துவாங்க. நோட்டீஸ் அடிப்பாங்க, நோட்டீஸ் அடிப்பாங்க, wallposter அடிப்பாங்க.
ஆமாம், வால் போஸ்ட் அடிப்பாங்க. அது வந்து பெரிய மிஷின், அது தனி மிஷின்.
தனி மிஷினு.
அது வால் போஸ்ட்டுக்கு.
இதெல்லாம் கட்டிங் பண்ணுறதுக்கு இது இல்லை. இது இல்லாமல் வேறு என்னென்ன அடிப்பாங்க?
ஆமாம், கட்டி
Bill book.
சரி.
ம் ம்
பில் புக் அடிப்பாங்க, நோட் புக்கு தயார் பண்ணுவாங்க, நோட்டீஸு, wall post, cinematicket, பிரிண்டிங் சம்மந்தப்பட்டு எல்லாம் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
அதான்.
cinematicket.
ஆமாம், சினிமா டிக்கெட்டு, டோக்கனு இந்த மாதிரிலாம் அடிப்பாங்க.
ஆ. ம். டோக்கன்னு.
அந்த காலத்துலலாம் அது இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது.
ம். இல்லை. ம்.
இன்றைக்கி தொழிலே இல்லை.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாம் போகலாம்,
எல்லாமே பிளாஸ்டிக் ஆயிடுச்சு இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கில்.
பிளாஸ்டிக்கு எல்லாமே போயிடுச்சு.
ம்.
அழிவு பாதையில் போயிட்டுருக்குறோம், அவ்வளோதான்.
ம். அது மாதிரி இந்த பேங்க்கு, ஃபினான்ஸு இவ்வளோ இவ்வளோ பெரிய லெட்ஜர் வச்சுருப்பாங்களே.
அதை நான் செய்வேன். என்னை அது செய்கிறது என்னை மிஞ்ச எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் அதே தான்.
ம். ம்.
இவ்வளோ பெருசு
அதில் வந்து அட்டை வந்து துணி இதில் இருக்கும். இல்லை லெதர் போடுவீங்க.
துணி கீழே முதுகுக்கு லெதர் போடுவோம், கார்னருக்கு லெதர் போடுவோம், மேலே வந்து ரெக்ஸின் அந்த மாதிரி
ம். ரெக்ஸின் இருக்கும். ம். ம். அது அப்படியே எவ்வளோ காலம் ஆனாலும் அப்படியே இருக்கும் இருக்கும்.
இருக்கும்.
பெரிய லெட்ஜர்.
உட்காந்து அந்த இருக்கும்.
ஆ. ஆ.
ரெடிமேடெல்லாம் கடையில் விற்பாங்க, அது வேறு.
ம். ம்.
எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து தனியாக செய்கிறது வேறு. முதல்ல அப்படி இல்லை.
ம்.
ஆர்வம் கூட்டி நிறைய
ம்.
பேர்த்த உருவாக்கி இருக்கிறேன், நிறைய பேருக்கு வழி காமிச்சிருக்கேன்.
ம். சரிங்க. அந்த இங்க் இருக்குல்ல, இங்க்கில் வேறு வேறு பேர் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த அந்த உங்கள் அந்த பேர்லாம் உங்களுக்கு தான் தெரியும் இல்லை?
கலரு தான் பிரிண்டிங்கு தான்.
அந்த இங்க்கில் அந்த கலருக்கு வந்து ஒரு ம்.
அதாவது peacock blue, royal blue, magenta, red, black, இந்த 5 கலரை எந்த கலருக்கு வேணாலும் மாற்றிக்குவோம்.
ம். யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
பிளாக்கில் கொஞ்சம், ரெட்டில் கொஞ்சம் வச்சா ப்ரௌன் ஆயிரும்.
ம்.
கொஞ்சம் மஞ்சள் வச்சா இதாயிரும், எல்லோ ஆயிரும்.
ம். ம்.
இந்த எல்லோ கொஞ்சம் வச்சேன்னா இது ஆரஞ்சு ஆயிரும்.
ம்.
இந்த மாதிரி கலர்.
ஒரு தொழில் பண்ணணும்னா இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், நிறையா மாற்றுவோம்.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணும்போது
எந்த கலரை எதில் மிக்ஸ் பண்ணால் அந்த கலரு கிடைக்கும்.
க்ரீனில் கொஞ்சம் மஞ்சளில் அது தனிங்க, அது வேறு எதுலையும் மிக்ஸ் பண்ண மாட்டோம்.
ஃப்ளோரசன்ட்டுன்னு சொல்லுவாங்களா? அது தனி. ம்.
அது ஃப்ளோரசன்ட்டு தனிங்க, அது எங்களுக்கு மேக்ஸிமம் யூஸ் ஆகாது.
ம். ம்.
அது பூரா இந்த பத்திரிக்கை அது இது பண்ணுறது, அது ஸ்க்ரீன் பிரிண்டிங் தான், பிரிண்டிங்கு யூஸ் ஆகாது.
ம். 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 பழைய காலத்தில் கல்யாண பத்திரிக்கை அடிப்பாங்க.
ஆமாம்,
அது எப்படி இருக்குங்க?
பூரா நாங்கள் வாங்கி பேப்பரை வாங்கி கட் பண்ணி அடிப்போம்.
ம். ம்.
அப்போல்லாம் அட்டை பேப்பரு.
ம். ம்.
இன்றைக்கெல்லாம் நவீனமாகி போச்சு.
எல்லாமே ரெடிமேடு.
அவன் ரெடிமேடு இல்லை.
ம்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள், இது செஞ்சால் நமக்கு இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு செலவு அந்த அளவுக்கு.
ம். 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 ம்.
அன்றைக்கி அப்படி ஒரு அட்டையை வாங்குவோம், வெட்டுவோம், அடிப்போம், அந்த மாதிரி போயிட்டு.
ம். ம். அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட 2000, 1990, 2000 எல்லாருமே ஸ்கூல் புக்கு பைண்டிங் பண்ணி தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம், பண்ணுறது
இப்போல்லாம் யாரும் பைண்டிங் பண்ணுறதில்ல. இப்போ என்ன ஒர்க் தான் வந்துகிட்டு இருக்கு? இப்போ நீங்கள் எப்படி வாழ்க்கையை ஓட்டிட்டு?
சார் என்ன ஒர்க்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஏதோ 10 கடைக்காரர் இருக்காங்க, ஒவ்வொரு கடைக்காரர் 10 புக்கு 5 புக்கு போட்டு கொடுப்பாங்க.
ம். ம்.
ஒன்றா ஏதோ வரும், அதை வச்சு அதாவது நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சு, பாக்கி எதை ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, இது ஆகாத, நீ அங்கே போப்பா, போய் பாருப்பா, அந்த மாதிரி.
ம். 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 சரிங்க. உங்கள்கிட்ட யாராவது வேலை பார்த்தாங்களா உங்கள் இதில்?
என்ன இடத்துல இல்லை இல்லை, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க.
நீங்கள் மட்டும்தான் பார்ப்பீங்களா? ம். ம்.
இல்லை ஓனர் நிறைய ஆயிருக்காங்க, நிறைய பேர் நல்லா இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம். நல்லா இருக்காங்க. இன்னமும் தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ம். சரி, நீங்கள் இப்போ இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஏன் மாற்றிக்கல மிஷின்லாம்?
ஒவ்வொரு சார் மாற்றி எங்கே சார் போகிறது, என்ன பண்ண முடியும்?
ம். ஒன்றும் தொழில் இல்லைன்றீங்க.
கிடையாது.
ம்.
அன்றைக்கி 100 பில் புக் அடித்தவங்க இன்றைக்கி 2 புக்கு தான் அடிக்கிறாங்க.
ம். ம்.
பூரா கம்ப்யூட்டர் ஆகி போச்சு, வேலையில்லாமல் போச்சு.
ம். ம்.
அதனால் நவீனப்படுத்த முடியாது.
இப்போ
நவீனங்கிறது என்ன, இப்போ பத்திரிக்கை ஓடுது, இந்த கலர் கலராக நோட்டீஸுகள், இந்த மாதிரி மல்டி கலர் ஐட்டம் ஓடிட்டு அவ்வளோ.
ம். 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 இப்போல்லாம் ஃப்ளெக்ஸ் வந்ததுலேருந்து இது ரொம்ப அது தனி.
ஆமாம், ப்ளஸ்ஸு வந்து அது தனி இதுங்க. அதுக்கு வால் போஸ்ட்டுக்கு பதில் ப்ளஸ் போட்டுக்கிட்டு அது போர்டுக்காரனால அடிபட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இந்த பெயிண்ட் அடிக்கிறவங்கெல்லாம் ப்ளஸ் வந்தாலும் அடிபட்டாங்க, அந்த குடும்பமே போச்சு.
ம். அடிபட்டாங்க. இப்போ இந்த பில் புக் அடிக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு பில்லுக்கும் அந்த நம்பர் இருக்கும்.
ஆமாம், சீரியல் அதான் பாருங்க,
சீரியல் நம்பர். அந்த சீரியல் நம்பர் வந்து
பாருங்க குத்துறாங்க, காய் குத்து
மேனுவலாக தான் இது பண்ணணும் இல்லையா? கையில் தான் இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணி பண்ணுறோம் பாருங்க குத்து.
ஆனால் இப்போ கம்ப்யூட்டரில் அந்த மாதிரி பண்ண முடியுமா?
கம்ப்யூட்டர் இருக்கு பண்ணலாம், நம்பரையும் போடலாம்.
இப்போ பண்ணலாம், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம்.
இங்கே கையில் குத்துனா 20 ரூபா, 1000 நம்பர்.
ம். ம்.
கம்ப்யூட்டரில் போட்டால் 200.
200 ரூபா. ம்.
அந்த காசு அங்கே வாங்க முடியாது இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் மிஷின் பாருங்க, இன்னும் எங்கே காமிக்க
ம். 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 காட்டுங்க. இது வந்து இது எதுக்குங்க வச்சுருக்கீங்க?
ஏன் சார்?
இது ஸ்பைரல்கா?
அதான் ஹோல்ஸ் போடுறது சார்.
ஹோல்ஸ் போடுறது.
ஆமாங்க, பில் புக்கு எல்லாமே ஹோல்ஸ் பஞ்சிங்.
இது எதுக்கு ஹோல்ஸ் போடுறதுங்க? எல்லாத்துக்குமே. ஆ. இதில் தானேங்க அந்த மை தடவுவீங்க? இந்த இது இங்க் எடுக்கிறது அது.
அது இங்கே இருக்கிறது. இதுதான் மிஷின், ஆட்டோமேட்டிக் நம்பர் மிஷின்.
ம். ம்.
அதெல்லாம் மிஷின் அன்றைக்கி பிரிண்டிங் மிஷினில் குத்துறதில்லை, பிரிண்டிங் மிஷினில் போட்டு வச்சுருவோம்.
ம். குத்த குத்த. ஆ. ம். ம்.
போட்டால் நம்ம என்ன நம்பர் வேணுமோ போடும்.
ம். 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 ம்.
இதுதான் ஆட்டோமேட்டிக் நம்பர் மிஷின் அந்த காலத்து.
ம். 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 ஒன்று கையில் எடுத்து காட்டுங்க. ஓகே. ம்.
இதான் 10 நம்பர் வேணுமா, இது 1 2 10 மிஷினில் மாட்டி போட்டுருவோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பண்ணுறது.
ம். சரி. இந்த பழைய இந்த லட்ஜர் காட்டுங்களேன். இந்த இந்த மாடலு.
லெஜர் வந்து இல்லை, இருக்காது.
இது இங்கே இங்கே இருக்கு பாருங்க. இது இந்த ஆ.
இல்லை இல்லை, வெறும் இதுங்க இல்லை.
இல்லை. ஆ. இந்த மாடல் வந்து பழைய மாடல் தானே?
பழைய நாங்கள் செஞ்சுட்டு இருந்தது தான், இப்போ கிடையாது.
ம். ம்.
அதெல்லாம் அந்த காலம் இருக்காது.
நான் பேசி அதெல்லாம் நடைமுறையில் இருக்காது. லெஜர்.
இது என்னதுங்க?
சார்.
இது நம்ம அல்லா.
இது எங்கள் வேத எழுத்து.
ஓ, வேத எழுத்து. இது எதுக்காக வச்சுருக்கீங்க?
ஆமாம், இது வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் பண்ணணும்.
ம் ம் ம்
குழந்தைங்களுக்கு தாய் போடுவோம்.
ஆ Okay okay.
அந்த இதுக்கு வச்சு இப்போ தான் பிரிண்டிங் இல்லை.
இல்லை, ஆமாம் ஆமாம்.
அதனால் அது வேற ஒன்று.
ம் ம் சரி. ம் ம் சரிங்க.
லெஜருங்கிறது இருக்காது.
இப்போ இந்த மிஷினில் என்ன வேலை பார்க்குறீங்க?
இது வந்து சும்மா தான் நிற்கிது.
சும்மா தான் நிற்கிது.
இதுதான் பிரிண்டிங் ஆகிற மிஷின்.
ஆ ஆ ம்
பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணுவோம். இது வந்து மிஷினுக்குள்ளே விட்டால் பிரிண்டிங் ஆகி வந்துடும்.
ஆ பிரிண்டிங் ஆகி வந்துடும்.
அவ்வளோதான்.
ம் ம் இப்போ இந்த மாதிரி பில் புக்கு ஒன்று அடிக்கணும்னா எவ்வளோ வருங்க அது?
இதுதான் இது. அது ஒரு புக் அடிச்சிங்கன்னா, 10 புக்கு அடிச்சிங்கன்னா 2000 ரூபா வரும்.
ம் 2000 ரூபா வரும். ம் மினிமம் வந்து 10 புக்கு தான் அடிச்சு.
ஒரு புக்கு 200 ரூபா. 10 புக்கு 10 புக்கு அடித்தா ஒரு 200 ரூபா, ஒரு 10 200 ரூபா நிற்கும்.
ஆ ஓகே. ம் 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 நீங்களும் அம்மா மட்டும் வேலை பார்க்குறீங்க?
அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய ஏன் இந்த அம்மா அப்படியே வரும் வேலை செய்யும்.
ம் சரி சரி சரி.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. சரிங்க, ரொம்ப நன்றி.
வாங்க, வணக்கம், வாங்க வாங்க.
நிறைய தகவல் சொன்னீங்க. பிரிண்டிங் ப்ரெஸ் ஒரு 2-3 நாள் ஆகுமா?
எப்போ இதில் வரும் யூடியூப்பில்? 2-3 நாள்.
ம் ம் நம்ம பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை பற்றி எப்படி உருவாச்சு, எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தொழில் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
சரி அண்ணி.
ரொம்ப நன்றிங்க.
ஐயோ, நிறைய கையில் செஞ்சு நாங்கள் எடுத்து போட்டு அந்த கஷ்டங்கள்லாம் இப்போ யாருக்கு இல்லை.
ம் ம் ம்
இது என்னன்னு தெரியாது. நாளடைவில் நாங்கள் கையில் ஊசியில் ஸ்டிச் பண்ணுவோம். இன்றைக்கி அந்த ஊசி யாருக்கும் தெரியாது.
ம்
ஊசி கையில் பிடிச்சி ஸ்டிச் பண்ணால் எவ்வளோ வேணால் ஓப்பன் பண்ணுவோம் லெஜரெல்லாம்.
ம்
இன்றைக்கி ஒரு பேஸ்ட்.
ஆமாம், எவ்வளோ பெரிய புக்காக இருந்தாலும் ஒரு ஊசியை வச்சு ஒன்று ஒன்றா தைக்கணும்.
நான் ஒவ்வொன்றா தப்பு பாருங்க, இப்படி தப்போம்.
ம்
இதே எங்கள் தையல்.
ம் ம்
இதான்
இது லஞ்சம்
பைண்டிங் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
போலீஸ்.
கண்டிப்பாக
ம்
இந்த மாதிரிலாம் அதை லெஜரை செய்யணும்.
ம் ம்
எவ்வளோ பெரிய புக்காக இருந்தாலும் அந்த காலத்தில் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அதுக்கெல்லாம் வேலை இல்லை.
இல்லை. ம் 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 ம்
பூரா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டேன். அவ்வளோதான். நீ தொழில் யாருக்கும் தெரியாது.
இல்லை. ம்
குறிப்பிட்ட இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் வாச விட்டு அவ்வளோதான்.
ம் ம் சரிங்க, ரொம்ப நன்றி.
வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க.
ம் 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 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் பிஸ்னஸை பற்றி பழங்காலத்துலேருந்து இந்த பிஸ்னஸ் எப்படி நடந்து வந்துன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே 10-20 வருஷம் இருக்கும்.
20 வருஷமா வேலை செய்றீங்களா? நீங்க எதுவும் பிரிண்டர் ஓட்டுவீங்களா?
அது ஓட்ட மாட்டோம்.
ஆ, என்னென்ன வேலை செய்வீங்க?
பைண்டிங்கு, பத்திரிக்கை வேலை வந்து அதுக்கெல்லாம் செய்வோம்.
ஆ. ஆ.
ஒரு வேலை இருந்தால் நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம்.
ம்.
பசை போடுறது, அந்த
ஆ.
சரிங்கம்மா, அடிங்க.
முதல்ல கையில் சுற்றுவோம், மோட்டரில் சுற்றுவோம்.
ஆ. பைண்டிங் பண்ணுறீங்களா?
ஆ, பண்ணிட்டு இதை ஜாயின் பண்ண முடியாது, கட் பண்ணி பண்ணணும்.
பண்ணுங்க. இப்போ ஒன்று பண்ணுங்க.
இல்லை, அவருக்கு என்ன வேலை இருக்கோ அதை பார்க்க
ஆ.
இது கட்டிங்.
ஆ, கட் பண்ணுங்க ஐயா. அம்மா ஒரே செகண்டுங்கம்மா. ஐயோ என்னங்கய்யா, கையெல்லாம் வச்சு அவ்வளோதான் கட் ஆயிரும் போல் இருக்கே.
ஒரு சைடு
பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க ஐயா.
ஐயா, இறைவன் கருணையினால் என்னை தவிர எந்த அசம்பாவமும் நடக்கலை.
நடக்கல. ஆ ஓ.
ஆண்டவன் கருணை யார் வாயிலும் விழுகாமல் அதான் மெயின்.
ஆ.
யார் வகுத்தறிச்சல் கொட்டிடக்கூடாது. அது அப்படி இருக்கு. இது போதுமா?
போதும்.
போதுங்க ஐயா. ஐயா அப்படியே நில்லுங்க.